குப்பை தொட்டியில போய் உட்காந்துருக்காரு. அவர் அவ்வளவு பெரிய ஆஜானுபாகுவாக, அவ்வளவு ஆளுமையோடு, அவ்வளவு ஒரு ஆடம்பரத்தோடு, செல்வ செழிப்போடு வாழ்ந்த அந்த ஊரில் குப்பை தொட்டிக்கு பக்கத்துல ஒற்றை கௌபீனத்தோட உட்காரணும்னு எவ்வளவு தில்லு இருக்கணும். அப்ப அரசர் வந்து பாக்குறாரு, அவர் ஊர்வலம் வரும் பொழுது இவரை எங்கேயோ பார்த்தது போல இருக்கிறதேன்னு அரசர் பாக்குறாரு. கூட இருந்த அமைச்சர் சொல்றாரு, தெரியலையா, இவர் தான் திருவெண்காடர், உங்கள் ஒவ்வொருவர் பிறந்த நாளின் பொழுதும் வந்து உங்களுக்கு அப்படி பொண்ணும் பொருளும் அப்படி கொடுப்பாரு, அவர் தான் நமக்கே அரசாங்க கஜானால கொஞ்சம் பணம் குறைஞ்சா கடன் கொடுப்பாருல்ல, அவர் தான். அவரா? ஆமா அவர் தான். ஏன்யா இந்த ஆளுக்கு இந்த நிலைமை, என்னையா ஆச்சு, ஏதாவது பித்து பிடிச்சு போச்சா தெரியல, ஏதோ உக்காண்டிருக்காரு. அரசர் வருகிறார். இவர் குப்பை தொட்டியில் அருகில் கீழே அப்படியே அமர்ந்துட்டு இருக்காரு. ஐயா திருவெண்காடரே, நீங்க தானா? இப்படி பாக்குறாரு. ஞானியின் பார்வை எப்படி இருக்கும் நீங்களே யூகிச்சுக்கோங்க. ஏயா உங்களுக்கு இந்த நிலைமை, நல்லா தானையா இருந்தீங்க, உங்களுக்கு என்னையா குறை, நல்ல மனைவி, குழந்தை, வீடு வாசல், சொத்து, எப்பேற்பட்ட தொழில், தொட்டதெல்லாம் துலங்குமே, உங்களுக்கு இல்லாத அரண்மனையா, நீங்க ஏன் இப்படி வந்து இந்த குப்பைத்தொட்டில இப்படி ஒற்றை கௌபினத்தோடு அமர்ந்திருக்கிறீர்கள், என்ன கண்டீர்கள் இதனால்? எவ்வளவு தைரியம் இருக்கணும்ல, என்ன கண்டீர்கள் போது அப்படி திரும்பி இப்படி பார்த்தாரு. எப்பா என்கிட்ட எல்லாம் இருந்தது, சொத்து இருந்தது, பெரிய வசதி இருந்தது, நகை நட்டெல்லாம் போட்டுட்டு இருந்தேன், கம்பீரமா உனக்கு நிகரா வந்தேன். ஆனாலும் நீ அரசன்றதால உன் முன்னாடி நான் கை கட்டி தான் நின்னேன். எப்படி நிக்கணும் உன் முன்னாடி? அரசன் இல்லையா, உன் முன்னாடி கை கட்டி வாய் பொத்தி இந்த அரசன் கொடுக்கும் போதே நான் வந்து அவ்வளவு பவ்யமா தான்ப்பா உனக்கு கொடுக்கணும். இப்ப எல்லாத்தையும் நான் விட்டுட்டேன், ஒற்றை கோபினம் தான் இருக்கு. ஆனா நீ அரசன் என் முன்னாடி நின்னுகிட்டு பேசுற, நான் எப்படி பேசுறேன், உன் முன்னாடி கம்பீரமா உட்கார்ந்துகிட்டு பேசுறேன், இதை விட வேற என்னடா வேணும் எனக்குன்னு கேட்டார். அரசர் போயிட்டார். உண்மை அதுதானே. அந்த கம்பீரம் யார் கொடுப்பார்? இறைவன் தான்டா கொடுப்பான்.